மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளாக என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து இந்த மாயன் மயல சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வாயில பார்க்கும் பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லுவோமானால் குரு பகவான், அதனுடைய பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூன்று கிரகங்களினுடைய பயிற்சியை நாம் பார்த்தாலும் கூட சனி பகவானுடைய பயிற்சி சற்று பயம் கலந்து அச்சம் கலந்த உணர்வோடு தான் பார்க்கப்படுகின்றது. காரணம் என்ன என்றால் கர்மாவிற்கேற்ற பலனை தரக்கூடியவர் அல்லவா. யாராக இருந்தாலும், அதாவது இந்திரனாக இருந்தால் என்ன, சந்திரனாக இருந்தால் என்ன, மன்னனாக இருந்தால் என்ன, சராசரி மனிதனாக இருந்தால் என்ன, சனி பகவானுடைய நீதி வலுவானது, நியாயமானது. அதனால்தான் ஏதோ நம்முடைய விதி, நம்முடைய சூழ்நிலையின் காரணமாக சில ஏற்ற இறக்கங்களை நம் மன ரீதியாக உடல் ரீதியாக சந்தித்து வந்தாலும் கூட அதற்குரிய தண்டனையை நாம் அனுபவித்தே தீர வேண்டும். சொல்வார்கள், உப்பை தின்றவன் தண்ணீர் குடிப்பான் என்பதைப் போல அந்த உப்பு என்பது என்னுடைய அனுபவத்தில் சனி பகவானைத்தான் நான் சொல்வேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் விஷம். அந்த வகையில சனி பகவானுடைய பயிற்சியை நாம் கடந்த காலம் சந்தித்தோம். திருக்கணித பிரகாரம் நம்ம சனி பகவானுடைய பயிற்சி, அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சென்றார். மீனம் என்பது குருவினுடைய வீடு இருந்தாலும் கூட குருவினுடைய வீடு மேஷம் தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்வோம். ஆக அந்த பாதத்தை நோக்கி, குருவின் பாதத்தை நோக்கி சனி பகவான் நகர்ந்தார். சனி பயிற்சி நடந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய வாழ்க்கையில நம்முடைய கர்மாவுக்கு ஏற்றவர்களை நாம் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். இருந்தாலும் கூட சனி வக்ரம் என்று சொல்வார்கள். அதாவது வக்ரம்னா என்ன? தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறுதல். அந்த இயல்பு நிலையிலிருந்து மாறுதல். கோபமாக இருப்பவன் சாந்தமாக மாறுவது, சாந்தமாக இருப்பவன் கோபப்படுவது, உயர்ந்த நிலையில் இருப்பவன் தாழ்ந்த நிலையை நோக்கி நகர்வது, நல்ல முன்னேற்றமான பாதையில் சென்று கொடுப்பவன் சற்று தடுமாறுவது. இப்படியெல்லாம் வாழ்க்கையில நம்ம சந்திக்கின்றோம் அல்லவா? ஏற்ற தாழ்வுகளை சந்திக்கின்றோம் அல்லவா? இதுதாங்க சரியானது. இந்த ஏற்ற தாழ்வுகள் அதை நாம் நினைச்சு எதுவும் நடக்கலைங்க. சொல்லிக்கலாம், நம்முடைய அறிவும் திறமையும் நம்மிடம் இருக்கிறது இல்லை, அதையெல்லாம் தாண்டி இது உண்டு. கண்ணுக்கு தெரியாத இந்த கிரகங்களும் நம் வாழ்வை இயக்குகின்றன. அந்த வகையை பார்க்கும் பொழுது இந்த சனி வக்ர பயிற்சி, சனி பகவான் தன் இயல்பு நிலையிலிருந்து மாறி எந்த விதமான பலனை தரப்போகிறார் என்பதைத்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். மீனராசிக்குள்ள உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்ற சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 13/7/2025 முதல் வக்ரகதி அடைந்து நவம்பர் மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி 27/1/2025 அன்று வக்ர நிவர்த்தி அடைகின்றார். தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்புகின்றார். மீனராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும், மீனராசியில் பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான இடம், குருவினுடைய இடம் என்றே நான் சொல்வேன். மீனராசியில் சஞ்சரிக்கின்ற சனி பகவான், இந்த கொஞ்சம் நான் அழுத்தமாகவே சொல்றேன், மீனராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் அந்த ராசிக்குள்ளேயே வக்ரமடைகின்றார். ஒரு அற்புதம் என்றே சொல்றேன். அதாவது ஒரு உத்திரட்டாதி 2ஆம் பாதத்திலிருந்து பின்னோக்கி நகர்ந்து ஒரு உத்திரட்டாதி 1ஆம் பாதம், அதாவது பூரட்டாதி 4ஆம் பாதம் வரை சஞ்சரித்த பின்பு வக்ர நிவர்த்தி அடைகின்ற ஒரு அருமையான நிலையை சனி பகவான். நமக்கு மட்டுமா இயல்பு நிலையை மாறுவது இறைவனாக மட்டுமல்ல, அந்த நவகிரகங்களுக்கும் ஒன்றுதானே. அந்த வகையில பார்க்கும்போது மீனராசிக்குள்ளே நிகழும் வக்ர நிகழ்வு மிகவும் முக்கியமானதாகத்தான் ஜோதிட சாஸ்திரத்தில் கணிக்கப்படுகின்றது, எண்ணப்படுகின்றது, பார்க்கப்படுகின்றது. சனியின் பார்வையை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை, குருவின் பார்வை இப்படி என்றால் சனி பகவானுடைய பார்வையை பொறுத்தவரை சற்று அச்சம் கலந்ததுதான். காரணம் என்னன்னா, இந்த சனி வக்ரத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை ரிஷபம், கன்னி, தனுசு ராசிகளில் விழுகின்றது. பொதுவாக சனியுடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 3, 7, 10 அப்படிப்பட்ட சூழ்நிலையில அங்கிருந்து அந்த மீனத்திலிருந்து இவருடைய பார்வைப்படுகின்ற இடங்கள் எல்லாம் எவ்வாறு இருக்கும், அது ஒரு ராசிக்குள்ளேயே ஒரு வக்ரம் அடைகின்ற நிலை எவ்வாறு இருக்கும் என்பதைத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில Maayan Mayam இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. காரணம், திருத்தணி அருகே அமைந்துள்ள பாதசனீஸ்வரர் ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு இது மிகப்பெரிய உதவியா இருக்கும். சனி பகவானுடைய பரிபூரணமான அருள், என் தந்தை சிவபெருமானும் என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமானுடைய பரிபூரணமான ஆசி இந்த சோழி பிரசன்னம் சனி வக்ர நிவர்த்தி பார்க்கின்ற உங்க வாழ்வில நலம் விளையணும்னு நான் பரிபூர்ணமாக இல்லாமல் என் தெய்வத்தை நான் பிரார்த்திக்கிறேன். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, அருமையான சந்தர்ப்பங்கள். அதாவது கையில வெண்ணையை வச்சுட்டு நெய் கலைந்த கதை தான் தனுசு ராசிக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் தன் இயல்பு நிலையிலிருந்து மாறினால் எத்தனையோ விஷயங்களை எல்லாம் அவன் சந்திக்கணும். அதே நமக்கே மனிதனுக்கே எப்படி இருக்குன்னா, சர்வ வல்லமை படைத்த நவகிரகங்களினுடைய அற்புதமான சக்தி மிக்கவன். ஆண்டி வரை அரசன் வரை, ஏன் இறைவன் வரை அவருடைய கர்மாவின் பலனை தரக்கூடியவன் தானே சனி பகவான். அந்த சனி பகவான் 2.5 ஆண்டு காலம் அவருடைய வலையில் தானே நம்முடைய கர்மாவுக்கேற்ற பலனை தந்து கொண்டிருக்கின்றார். அந்த சனி பகவான் வக்ர நிலை அடைவது அற்புதம் என்றே சொல்வேன். பசிக்குதுங்க, ஒரு கவலம் சாதம் கிடைக்காதா? தவிக்குதுங்க தாகம், ஒரே ஒரு கவலம், ஒரு சொம்பு தண்ணி கிடைக்காதா? தனித்து நிற்கின்றவே ஒரு ஆதரவு குரல் கேட்காதா என்று மூன்று நிலையில் நாம் ஏங்கி நிற்கும் பொழுது அந்த மூன்றையும் ஒன்றாக்கி தருகின்ற அற்புதமான ஒரு நிலைதான் சனி வக்ர பயிற்சி. அந்த வகையில பார்க்கும்போது தனுசுவை பொறுத்த வரைக்கும் மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னாம் பாதம். உன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், இருந்தும் இல்லாத ஒரு நிலை. அதைத்தான் இந்த காலகட்டத்தில் காரணம் என்னன்னா, தனுசுவை பொறுத்த வரைக்கும் சகாய சனியிலிருந்து இப்போ அர்த்தாசிரம சனி, கவலையே பட வேண்டாம். இந்த அர்த்தாசிரம சனி காட்டில் கொஞ்சம் அவர் பலன் தரப்போகின்றார், வக்ர நிவர்த்தியாக வக்ரம் பெறப்போகின்றார். இது எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எதையும் எதிர்த்து போராடுகின்ற தயால குணம், பொறுமையின் வடிவான உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். Maayan Mayam. இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிக்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயா பாதசனீஸ்வருடைய பரிபூர்ணமான ஆசை இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்னாம் பாதம் அனைவருக்கும் கிடைக்கணும் பிரார்த்தனை பண்றேன். கண்டகி சாசனி கண்டகி தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பூராடம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் ஒன்றாம் பாதம் எவ்வாறு இருக்கும்? சோழி பிரசனம் ஆகா ஓஹோ என்றோ அப்படி இப்படி என்றோ நகர்ந்து விடுவதில்லை. துல்லியமாக கர்மாவுக்கேற்ற பலனை சொல்லக்கூடியதான் சோழி பிரசனம். இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அதாவது வருமுன் காப்பது தான் சோழி பிரசனம். அந்த வகையில தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனியாக அமர்ந்து பல தொல்லைகளை கொடுத்து வந்த Sani Bhagavan தற்பொழுது வக்ர கதி அடைகின்றார். அந்த தொல்லைங்கிற வார்த்தை தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்துல எத்தனை விதமான போராட்டங்கள் எல்லாம் சந்தித்து வந்து விட்டீர்கள். நல்ல தொழில், ஆனா இதை விட ஒரு நல்ல தொழில் நோக்கி நகர்தல், இது மனசுல ஒரு எண்ணம் தானே. ஒரு நல்ல திருமண வாழ்வு அமையணும்னு எண்ணுதல் தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது எதுவாக இருந்தாலும் அது ஒரு நல்ல முன்னேற்றம் அடையாதா என்று கலங்கிய ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அந்த நிலை இல்லதான் இந்த Sani Bhagavan வக்ரகதி அடைகின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்க வக்ரம் ஆனாலும் கூட அதே அர்த்தாசிரம சனிதான் இப்பொழுது. ஆனால் பார்வை வக்ரமாகிறது. Sani Bhagavan அதே இடத்தில் வக்ரமானாலும் கூட அவருடைய பார்வை தான். சனி பகவானுடைய பார்வை 3 7 10 தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது பார்வை வக்ரமாகிறது நல்ல விஷயம், அருமையான விஷயம். சனி பகவானுடைய பார்வை வக்ரம் அடைவது யாருக்கு நன்மையோ மற்ற ராசிகள் தனுசு ராசிக்கு பொன் வைக்கும் இடத்துல பூ வைக்கிற மாதிரி தான். தடைபட்டு போன தொழில், தடைபட்டு போன வாழ்க்கை, நிம்மதி இல்லாத வாழ்க்கை, ஏதோ வாழ்கிறோம் என்று வாழாமல் இப்படி வாழலாம் என்று வழிகாட்டுகின்ற ஒரு அருமையான காலகட்டம் இந்த 138 நாட்களுங்க தனுசு ராசிக்கு அருமையானது. தொட்டது துலங்கும், எல்லா தொல்லைகளுக்கும் ஒரு முடிவு பெறுகின்ற நிலை, எல்லா தொல்லைகளும் முடிந்து விட்டதே என்று ஒரு நிம்மதி, சந்தோஷம். அதே நேரத்தில் அந்த நிலை மாறும். எந்த நிலை மாறும்? கவலைகளும் கண்ணீரும் மாறுகின்ற ஒரு அற்புதமான தருணம் இந்த சனி வக்ர பெயர்ச்சி. தடைகள் விலகும். திருமணத்துல, வாழ்க்கையில, தொழிலில் ஒரு பயணத்தில், ஒரு அரசு துறையில் எந்த தடையாக இருந்தாலும் அந்த தடை விலகுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். காலம் குறுகியது தான், ஒரு வாய்ப்பு தானே. அந்த வாய்ப்பை மலமலன்னு பிடிச்சிட்டு முன்னேற்றம் தருகின்ற ஒரு சந்தர்ப்பம் தானே இந்த காலம் சனி வக்ர பயிற்சி தனுசு ராசிக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சனியின் வக்ர பார்வையை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீட்டில் விழுவது அற்புதமான விஷயம். இந்த சனி பகவானுடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை பெரும்பாலும் கெடுதல் என்பார்கள். சனி பார்வை படக்கூடாதும்பாங்க. ஆனால் அது எங்கே படுதுன்னு பாருங்களேன். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்வை ஆறாம் வீட்டில் விழுவது அற்புதமான விஷயம். தொட்டது துலங்கும். கடனிலேயே மூழ்கி விடுவோமோ என பயந்து கொண்டிருந்தவர்களுக்கும் நம் வாழ்க்கை இதுதானா, பிரச்சனைகள் நிறைந்ததானா என்று வழி புலப்படாமல் கலங்கியவர்களுக்கும் வழிகாட்டுகின்ற ஒரு அருமையான தருணம் சனி பகவானுடைய பார்வை ஆறில் விழுவது. குழப்பங்கள் விலகும். அலுவலகத்திலிருந்து வந்த ஸ்திரமற்ற நிலை, ஒரு அலை மாதிரி மனசும் சரி வாழ்க்கையும் சரி துணியும் ஒரு அலை மாதிரி நிம்மதி இல்லாத ஒரு நிலை, அது மாறுகின்ற தன்மையாகும். அதே நேரத்தில் சிலருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றம் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு ஒரு நல்ல திருமண யோகம் கிடைக்கும். நல்ல பிள்ளைகள் பெறுவதற்கும், நல்ல பிள்ளைகள் மூலம் நற்பலனை பெறுவதற்கும், பேரும் புகழும் பெறுவதற்கும் அருமையான சந்தர்ப்பம். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குழந்தை, நல்ல கணவன் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு இனம் புரியாத கவலை, அந்த கவலை மாறுகின்ற அருமையான தருணம் தனுசு ராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி. அதே நேரம் பார்த்தா குரு தன் பார்வையால் பார்ப்பதனால குருவினுடைய பார்வைக்கு ஒரு வல்லமை தானே. சனியினுடைய பார்வை எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு குருவின் பார்வை தானே. ராசிநாதனை பொறுத்த வரைக்கும் குரு தன் பார்வையால் பார்த்தால் ராசியை பொறுத்த வரைக்கும் சுபத்துவம் என்று சொல்வார்கள். அடைந்து சனியின் பார்வையினால கெடுதல் நடக்காமல் இருந்தது இது வரைக்கும். அதே நேரத்தில் சனியின் பார்வை வக்ர ராசியிலே விடுவதனால ஒரு அற்புதமான அமைப்புங்க. இந்த வரி தான் அந்த இது தனுசு ராசிக்கு சொல்ல போகிறேன். இந்த சனி பெயர்ச்சியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனியின் பார்வை வக்ரமாக ராசியிலே விழுவது நல்ல அமைப்பு. அதே நேரத்தில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு மாற்றம் இந்த காலகட்டம் தான். குறிப்பாக சொல்ல போனோம்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சனி வக்ர கதி, அது சனி பகவான் மட்டுமே நற்பலனை தந்து விடுவதில்லை. அவரோடு ராசிநாதன் குரு, குரு ஏழாம் பார்வையாக ராசியை பார்த்து கொண்டு இருப்பதனால குடும்பத்துல சுபகாரியங்கள், தடைபட்டு போன சுபகாரியங்கள் தடை நீக்கும்.
திருமண யோகம் கிட்டும். திருமண வயதில் உள்ள பலருக்கும் திருமணம் நடைபெறும். குறிப்பா சொல்ல போனோம்னா பூமிகாரகன், ரத்தகாரகன், புரிந்து கொள்கின்ற காரகத்தினுடைய செவ்வாய் வக்ர சனி காலகட்டத்தில் சாதகமாக சஞ்சரிப்பதனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே நற்பனையாகும். புரிந்து கொள்ளாதவர்களோட புரிந்து கொண்டு நடக்கிற ஒரு அற்புதமான காலகட்டம். அரசு துறையில் ஒரு வேலைக்கோ அரசு துறை சம்பந்தமான சில ஆதாயங்களை பெறுவதற்கு சனி பகவானை பொறுத்தவரை, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நல்ல பக்க துணையாக இருப்பார். இப்பொழுது அர்த்தாசிரம சனியிலே இது ஒரு சோதனையான காலகட்டம் தாங்க. என்னதான் நான் சொன்னாலும் கூட இது அர்த்தாசிரம சனியினுடைய காலகட்டம், இது ஒரு சோதனையான காலம் கட்டுதான் என்றே சொல்லுவேன். தன்னம்பிக்கை குறையத்தான் செய்யும். தொழிலில், வாழ்க்கையில தடைகள் அலைமோதத்தான் செய்யும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் இனி அயன சயன போக ஸ்தானத்திற்கு மாறுவதையும், ஏழாம் பார்வையாக ரட ருட ரோகஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கின்றார். அதே நேரத்தில் இந்த பார்வை தாங்க, இந்த சனி பகவானுடைய பார்வை 3, 7, 10 ஒரு நல்ல மாற்றத்தை தரும். கலங்கி போன உங்களுக்கு நீரை துடைக்கின்ற ஒரு கரமாகத்தான் அது அந்த 10ஆம் பார்வையாக குறிப்பாக அந்த பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதனால செல்வத்தோடு கூடிய செல்வாக்கோடு கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படும். கவலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைந்து போவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் அமையும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அதே நேரம் மறைமுக எதிரிகளை எதிர்ப்புகள் இருந்தாலும் கூட விலகும். அருமையான ஒரு சந்தர்ப்பம். நான் ஏன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நான் எவ்வளவோ சொல்லிட்டு வரேன். அதான் கையில் வெண்ணெய் இருந்து நெய் கலைன்ற ஒரு நிலை தானே, அந்த நிலை மாறும். தன்னை உணரணுங்க. தன்னை உணர்ந்து தன் பலம் தெரிஞ்சுக்கணும். அனுமனின் பலம் எப்படி ஜாம்பவன் மூலமாக சொல்லப்பட்ட மாதிரி ஒரு நல்ல மாற்றம், உங்கள் பலத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அந்தரங்க விஷயமா இருக்கட்டும், அவசரப்பட்டு போய் யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நீண்ட தூர பயணங்கள் செல்லும் போது கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தை ஏன் நான் சொல்றேன்னா, ஒரு சோதனையான காலகட்டம். குருவும் பகைவராக மாறுவார். ஒரு நல்ல குரு அமைந்தாலும் கூட அவரை நெருங்குவதற்கு தயக்கமாக இருக்கும். கவனமாக இருந்துங்கள் விடுங்கள். அதே நேரத்தில் பேசுகிற பேச்சில் எச்சரிக்கையாக இருந்துங்கள். ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு என்பதை போல தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. அதாவது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நம்பிக்கை இருக்கோ இல்லையோ இறைவன் நற்றுணை யாவது நமச்சிவாயவே என்பதைப் போல குரு பகவான் சனி பகவான் இருவருமே பக்க பலமாக இருப்பதனால, மூன்றாவதாக செவ்வாயும் துணை இருப்பதனால அற்புதமான ஒரு காலகட்டம். உங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கும் அனுபவத்தை பெற்று வாழ்வில் முன்னேற்றத்தை நோக்கி நடத்துவதற்கும் கடந்த கால இழப்புகளை ஈடு செய்வதற்கும் எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் வாழ்வதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த 138 நாட்கள். இந்த சனியினுடைய வக்ர காலகட்டம். கவலையே பட வேண்டாம். ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் ஒரு நல்ல வாய்ப்புகளும் அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை தரக்கூடிய காலகட்டம் தான் இந்த சனி வக்ர பயிற்சி தனுசு ராசிக்கு. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்தில் அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு உங்கள் கையினாலே அபிஷேகம் பண்ணி ஒரு 5 நிமிஷம் என்னுடைய அனுபவம் தனுசு ராசியில ஒரு சின்ன நிகழ்ச்சியை சொல்லணும். கலங்கி போனார், எல்லாம் இழந்து விட்டார், தொழில் வாழ்க்கை இழந்து கலங்கி நின்ற பொழுது அந்த சனி பகவான் காரணம் என்னன்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி கலங்கி நின்றவர். இந்த குறுகிய காலம், இந்த கலங்கிய காலத்துல அவர் அந்த பாலசனீஸ்வரர் ஆலயத்துல தொடர்ந்து ஒவ்வொரு சனிக்கிழமை போய் நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணி மனமுருக பிரார்த்தனை பண்ணுவார். அவர் கண்களில் கண்ணீர் வரும், கண் ஓரத்துல வரும், கீழே சிந்தாதுங்க. அவருக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம், இழந்ததை திரும்ப பெறுகிற ஒரு அருமையான வாய்ப்பு இந்த சனி வக்ர காலத்தில் ஏற்படும். இந்த சனி வக்ர பயிற்சி தனுசு ராசிக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். கவலையே பட வேண்டாம், நிம்மதி தருகின்ற ஒரு காலம். காலம் குறுகியதாக இருந்தாலும் கூட, வாய்ப்புகள் குறுகியதாக இருந்தாலும் கூட, அந்த வாய்ப்பை வலுவாக இறையருளோடு சொல்வார்கள் அல்லவா, நான் அடிக்கடி சொல்லுவேன், தெய்வ பலம், மனோபலம், தேக பலம், இந்த மூணு பலமும் இழந்திருக்கின்ற ஒரு காலம்தான் இப்ப காலம். சோதனையான ஒரு காலகட்டம் தான். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி கொஞ்சம் அவர் விட்டு கொடுக்குறாரு உங்களுக்கு. அது பூர்வ புண்ணிய ஸ்தானம் தான், பூர்வ புண்ணியம் தானே. அந்த வகையில இறைவனை நம்புங்கள். என்னுடைய அனுபவத்துல எல்லா உறவும் நம்மை ஒதுக்கினாலும் தெய்வம் நம்மை ஒதுக்காதுங்க. சனி பகவானுடைய பாதம் உங்களை காப்பாற்றும். இந்த சனி பெயர்ச்சியில அதிக நற்பலனை வரக்கூடிய ஒரு ராசி என்னுடைய அனுபவத்துல தனுசு ராசி தான்.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நான் சொன்னது அனைத்துமே பொது பலன்தான். முழுமையான ஒரு பலனை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் தசாபுக்தி, இறையருள், குருவருள், அது மட்டும் கிடையாது, நவ கிரகங்களுடைய இருப்பு ஆகியவற்றை சொல்ல வேண்டும். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நண்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை சந்தியுங்கள். நேரிலே அனைத்து விவரங்களையும் ஜோதிட ரீதியான பரிகாரங்களையும் பலன்களையும் நான் இறையருளாலும் குருவருளாலும் உங்களுக்கு சொல்கிறேன்.